சனீஸ்வரரை சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அந்த சனி வந்து எல்லாருக்குமே கெடுபலன் மட்டும்தான் செய்யுமா, இல்ல நல்ல பலனும் செய்யுமா? ஜாதகம் படிக்கிறதுக்கு இந்த அமைப்பு இருந்தாதான் ஜாதகம் படிக்க முடியும், இந்த கிரக சேர்க்கை இருந்தாதான் அவங்க மட்டும்தான் ஜாதகம் படிக்க முடியும் அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா சார்? இப்போ எல்லா இதுலயுமே காமனா வந்து தசா வச்சு தான் பலன் சொல்றாங்க. இப்போ ஆயில வந்து கணிக்கிறாங்க. இப்போ நம்ம இதுல வந்து அந்த மாதிரி தசா வச்சு மட்டும்தான் ஆயில கணிக்க முடியுமா, இல்ல வேறு விஷயங்களும் இருக்கா சார்? சரி, இப்போ எல்லாருமே கிரகங்களை வந்து கடவுள் அப்படின்ற மாதிரி சொல்லியே அழைக்கிறாங்க. அது வந்து எப்படி சார்? அது எல்லாமே கடவுள் தான் நம்ம பார்க்கணுமா சார்? சார் இப்போ சனி வந்து நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். இப்போ அவருடைய சொந்த வீடான மகரம் கும்பம்னு இருக்கு. அப்போ அந்த வீட்டுக்கு வந்து நன்மை மட்டும் செய்யுமா, இல்ல கெடுபலனை செய்யுமா சார்? நீங்க லக்னம் ராசி அப்படின்னு சொல்றீங்க. இப்போ ராசி ரொம்ப முக்கியமா இல்ல லக்னம் ரொம்ப முக்கியமா? இதுல எதை சார் நம்ம அடிப்படையா எடுத்து பாத்துக்கிறது? பயிற்சி ஆன அன்னைக்கே கோயில்ல போய் யாகத்துல கலந்துக்கிறதோ இல்ல கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டோ வராங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க வந்து அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தப்படுவாங்களா சார்? நீங்க இந்த கோயிலுக்கு தான் போகணும், இந்த கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது வந்து எதை வச்சு சார் அந்த மாதிரி சொல்றாங்க? குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறது அந்த குழந்தையோட தகப்பனோ இல்ல தாயோ தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது கிரகங்கள் பேர் கொடுக்குது அப்படின்றத நீங்க எப்படி சார் சொல்றீங்க?
இப்போ இது உங்களுக்கு நன்மை விளைவிக்க போதா தீமை விளைவிக்க போதா? இந்த கிரகமும், அதாவது இப்போ குரு பெயர்ச்சி ஆயிருக்குன்னா குருன்ற கிரகமும் இது பார்க்கக்கூடிய மற்ற கிரகமும், இது இரண்டையும் கூட்டி வரக்கூடிய பலன்கள். அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிற அந்த கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த கிரகங்கள் இன்னொரு கிரகத்தோட சேரும்போது கோயிலே மாறுபட்டு, ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்னுவாங்கல்ல, இதெல்லாம் அதில் ஒன்று.
ஐபால்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் பாரம்பரிய முறையில ஜோதிடம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாம maha jothish அப்படின்ற ஒரு புது முறையை அறிமுகப்படுத்தி அது மூலமா ஜோதிடம் பலன் கூறுறது மட்டும் இல்லாம பாடம் எடுத்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கற்றுத்தரும் ஆசிரியர் திரு AVR Sathishkumar சார் அவர்களை இன்னைக்கு நேர்ல சந்திச்சு ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களை இப்ப சதீஷ் சார் கிட்ட நேரடியா கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. முதல்ல நான் ஒரு சின்ன விஷயத்துலேருந்து மாறுபடுறேன். வழக்கமான பாரம்பரிய முறை இல்லாமல் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி அறிமுகப்படுத்துனீங்க. பாரம்பரிய முறை இல்லாமல் எதுவுமே இல்லை. பாரம்பரிய முறை தான் நம்ம எல்லாத்துக்கும் அடித்தளம். அந்த பாரம்பரிய முறையை இன்றைய காலகட்டத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றது மட்டும்தான் நம்ம அறிமுகப்படுத்தணுமே தவிர முற்றிலும் புறந்தள்ளிட்டு இன்னைக்கு வந்து செய்ய போறோம்னா அர்த்தம் இல்லை. நிச்சயம் அது பாரம்பரியம் தான் தாய், அதுதான் ஊற்று, அங்கேருந்து வர்றது தான் நம்ம பருகிற அத்தனை நீரும்.
ஜாதகம் படிக்கிறதுக்கு இந்த அமைப்பு இருந்தாதான் ஜாதகம் படிக்க முடியும், இந்த கிரக சேர்க்கை இருந்தாதான் அவங்க மட்டும்தான் ஜாதகம் படிக்க முடியும் அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா சார்?
அப்படி இருக்கு. ஆனால் அது விரைந்து பலன் சொல்றதுக்கு, மெதுவாக பலன் சொல்றதுக்கு, இல்லை முரட்டுத்தனமாக பலன் பலன் சொல்றதுக்கு, பயமுறுத்துற மாதிரி பலன் சொல்றதுக்கு, இப்படி தன்மைகள் மாறுபடுமே தவிர சைக்கிள் ஓட்டுறதுக்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கணும் சொல்லுங்க பார்ப்போம்.
அப்படி எதுவும் இல்லை சார்.
இப்போ நீங்கள் சைக்கிள் ஓட்டலாம், இப்போ நான் சைக்கிள் ஓட்டலாம், எல்லாரும் சைக்கிள் ஓட்டலாம். இதுக்கு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கணுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் எப்படி ஓட்டுறா அப்படின்றது வேணால் அவங்க ஸ்கில் வேணால் மாறுபடுமே தவிர, ஜோதிடமும் எல்லா பாடத்தை போல எல்லாம் கட்டாயம் படிச்சாகணும்னு நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் இங்கிலீஷ்ன்ற அந்த ரெண்டு சப்ஜெக்டும் உள்ள கட்டாயமாக இருக்குது. நீங்கள் படிக்கிறீங்க, படிக்கலை, ஆனாலும் நம்ம அதை படித்து தெரிஞ்சுக்கிறோம். பயன்படுத்துறது பயன்படுத்தாதது அடுத்த விஷயம். ஜோதிடமும் எல்லாரும் கற்று தெரிஞ்சுக்கலாம். அது யார் அதை பயன்படுத்த விரும்புகிறாங்களோ அதை அவங்க பயன்படுத்தலாம். அவங்க ஜாதக அமைப்பு தான் இவங்க நல்லா சொல்லுவாங்களா, இவங்க மெதுவாக சொல்லுவாங்களா, பொய் கலந்து சொல்லுவாங்களா அப்படின்றத தீர்மானிக்கும்.
அப்போ ஜாதகம் வந்து எல்லாரோட வாழ்க்கையிலயுமே முக்கியமான தேவையா தானே சார் இருக்கும்.
அவசியமாக அது எல்லாருக்கும் தேவைப்படுமா? அதாவது எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்கு தான் ஆசை இருக்காது சொல்லுங்கள். இப்போ விண்வெளிக்கு இங்கேருந்து கிளம்புறாங்க, நாலு பேர் அதில் ஏறி சந்திரமண்டலத்துக்கு போயிட்டு ரிட்டர்ன் ஆக போகிறாங்க. இவங்க போயிட்டு ரிட்டர்னாக வந்துருவோமா அப்படின்றத அவங்க உறுதிப்படுத்தாமையா போவாங்க?
ஒரு
இல்லை நீங்கள் கிளம்புறது மட்டும்தாங்க உங்களுக்கு அப்படின்னா ரிட்டர்ன் வந்துருவோமா, வர்றதுக்கு என்ன வழி, ரிட்டர்ன் வரும்பொழுது எதில் ஏறி எப்படி வரணும், எவ்வளோ தூரம் வரணும், எங்கே கடலில் இறங்குமா, ஊருக்குள்ளே இறங்குமா, இது எதிர்காலத்தை ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. நம்ம இறங்க போகிறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க அங்கே போகிறாங்க. ஜோதிடமும் அப்படிதான். நாளைக்கு நம்முடைய நிகழ்வு சரியான நிகழ்வாக இருக்குமா, நம்முடைய வளர்ச்சியை நோக்கி நம்ம போவோமா அப்படின்றதெல்லாம் முடிவு பண்ணுறதுக்காக இந்த ஜோதிடம்ன்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம வடிவமைச்சுக்கிறது மட்டும் இல்லை, நம்மளுக்கு சீரமைக்கிறதுக்கும் நம்ம எதிர்காலத்தை வளமாக வச்சுக்கிறதுக்குமே இந்த ஜோதிடம் மிகவும் அவசியம்.
இப்போ எல்லாருமே கிரகங்களை வந்து கடவுள் அப்படின்ற மாதிரி சொல்லியே அழைக்கிறாங்க. அது வந்து எப்படி சார்? அது எல்லாமே கடவுள் தான் நம்ம பார்க்கணுமா சார்?
அது இறைவனா நம்ம கிரகங்களை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நம்ம என்னைக்காவது நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்துறது ஒரு பாத்திரம், ஒரு கரண்டி, இது என்னைக்காவது சாமின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா? கிடையாது. ஏன்னா அதோடைய பர்பஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அது வந்து பாத்திரம்ன்றது அதில் சமைக்கக்கூடிய பொருட்களை வைக்கக்கூடியது, கரண்டின்றது அதில் எடுக்கிறதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதை ஒரு பொருளை பொருளாக தான் பார்க்குறீங்க. ஆனால் அது இல்லைன்னா இன்றைக்கி நம்ம சாப்பிட முடியுமா? கிடையாது. ஆனால் அதுவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அது அது அதனுடைய தன்மைகளை செவ்வனே செய்துக்கிட்டு இருக்கும். அது அதனுடைய தன்மைகள்லேருந்து என்னைக்கும் மாறாது. அது போல தான் கிரகங்களும். இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அதிர்வலை உண்டு. இந்த அதிர்வலை என்ன பண்ணும்? ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில், விகிதாச்சாரத்தில் அது பூமியின் மீது தன்னுடைய அதிர்வலைகளை பரப்பி கொண்டிருக்கும். அதனுடைய இயக்கத்திற்கு தகுந்த மாதிரி, அதனுடைய ஆழத்திற்கு தகுந்த மாதிரி மனிதர்களுடைய செயல்பாடு மாறுபடும். இந்த செயல்பாடு மாறுபடுறது இருக்கு இல்லைங்களா, இந்த இடம்தான் நமக்கு வந்து ரொம்ப ஆளுக்கு ஆள் வித்தியாசப்படுத்தி காட்டும். ஒவ்வொரு மனிதனுக்கு மனிதன் இது வித்தியாசப்படுத்தி காட்டும். ஜோதிடம்ன்றது இந்த கிரகங்கள்ன்றது அதோடைய தன்மையிலிருந்து மாறுபடாது. இப்போ அவங்கள சாமியாக பார்க்கணுமா அப்படின்னா எல்லாத்தையும் கிரகத்தின் பெயர் சொல்லி அழைப்பாங்க. ஆனால் இந்த சனின்ற கிரகத்தை பற்றி சொல்லும்போது மட்டும் சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அது கூட ஒரு படி மேலே போய் சனீஸ்வர பகவான் அப்படின்னு சேர்த்து சொல்லுவாங்க. ஏன்னா சனின்றவர் கெடுதல் செய்வார்னு இவங்களுக்கு ஒரு பயம். இந்த பயம்தானே தவிர அவரு கெடுதல் செய்யணும்னு அவசியம் இல்லை. அவர் அவருடைய தன்மையில் இயங்கி கொண்டிருக்கிறார். அது உங்களுக்கு நன்மையா செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் சனியிட உண்டு, அவர் தீமையா ஏற்படக்கூடிய சில பலன்களும் அவர்கிட்ட உண்டு. இதுபோல சனிக்கு மட்டும்தான் உண்டா அப்படின்னு கேட்டா, சுக்கிரதசை ஒருத்தங்களுக்கு நடக்கும்போது டாப்ல எங்கேயோ போய் உட்கார்ந்தவங்களும் இருக்காங்க, சுக்கிரதசையில நடுத்தருவில் பிச்சை எடுத்துட்டு இருந்தவங்களும் இருந்தாங்க. ஒவ்வொரு கிரகமும் நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். அது யாருடைய ஜாதகத்துல இந்த கிரகம் எப்படி அமைஞ்சிருக்கு, இவங்களுக்கு எதை கொடுக்கணும்ன்றது அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அது செய்யும். அப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருது? கிரகங்களை கடவுளாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுளை மட்டும் நீங்க கடவுளா பாருங்க, கிரகங்களை கிரகங்களா பாருங்க, போதும்.
சனீஸ்வரரை சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அந்த சனி வந்து எல்லாருக்குமே கெடுபலன் மட்டும்தான் செய்யுமா, இல்ல நல்ல பலனும் செய்யுமா சார்?
நிச்சயமா நல்ல பலன்களையும் செய்யும். அதாவது சனி ஒரு கிரகத்தை பார்க்கும்போது அதனுடைய தன்மையை வேறுபடுத்தும் அல்லது மாறுபடுத்தும். இப்ப தீமை செய்து கொண்டிருக்கிற ஒரு கிரகத்தை சனி பார்த்தா அந்த தீமை செய்யற கிரகத்தையும் வேறுபடுத்தும், அது மாறுபாடாக வேலை செய்ய வைக்கும். அப்போ அந்த இடத்துல தீமை நடைபெறாது இல்லையா?
ஆமா.
ஒரு இடத்துல தீமை நடக்கலைன்னா அந்த இடத்துல என்ன நடக்கணும்? நன்மை தான் நடக்கணும். அப்ப சனினால் நன்மையும் செய்ய முடியும், தீமையும் செய்ய முடியும். அவங்களுடைய குணத்தை பொறுத்து, அவங்க ஜாதகத்துல வாங்கி வந்த பிறந்து வந்த நேரத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும்.
சரி சார், இப்போ சனி வந்து நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். இப்போ அவருடைய சொந்த வீடான மகரம் கும்பம்னு இருக்கு. அப்போ அந்த வீட்டுக்கு வந்து நன்மை மட்டும் செய்யுமா இல்ல கெடுபலனை செய்யுமா சார்?
அது எப்படி? அவர் வந்து தன்னுடைய நிலையிலிருந்து என்னைக்குமே மாற்றிக்கவே மாட்டார். அவர் அந்த எந்த லக்னத்துக்கு எந்த வீட்டுக்குடையவர் அப்படின்றது ஒன்று இருக்கு. அந்த வீட்டுக்குடைய கிரகம் அங்கேயே நிற்குதுன்னு வைங்க. உங்க ஜாதகத்துல சனி மகரத்திலேயே நிற்குதுன்னு வைங்க, அது எட்டாம் வீடுன்னு வைங்க. கோச்சாரத்துல சனி வந்து அந்த சனி மேல உட்காரும் பொழுது நிச்சயம் அதற்கு உண்டான பாதிப்புகளை அது தந்தே தீரும். அவரு யாரா இருந்தாலும் அந்த பாவம் எந்த வீட்டுக்குடையவராக இருந்தாலும் அந்த இடத்துக்கு வரும்போது அதற்குண்டான பாதிப்பை தரும். சனி சொந்த வீட்டில் உட்காந்துருந்தா தலையில மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்க கூடாதுன்னு ஏதாவது ரூல் இருக்கா என்ன? அதுவும் நடக்கும். அதனால எது எங்க இருந்தாலும் அதற்கு ஜாதகத்து ஜாதகம் மாறுபடும்.
சார், இப்போ இந்த மகா ஜோதிஷில் வந்து வித்தியாசமா நம்ம வந்து சொல்றோம், பலன் சொல்றோம். இப்போ எல்லா இதுலேயுமே காமனா வந்து தசா வச்சு தான் பலன் சொல்றாங்க. இப்போ ஆயில வந்து கணிக்கிறாங்க. இப்போ நம்ம இதுல வந்து அந்த மாதிரி தசா வச்சு மட்டும்தான் ஆயில கணிக்க முடியுமா, இல்ல வேறு விஷயங்களும் இருக்கா சார்?
இல்லை, பொதுவாக இந்த தசாபுத்திகளை வந்து கை கொள்றது ஒரு விதம். இது பாரம்பரியத்தில் தொண்டு தொட்டு வரக்கூடிய ஒரு முறை. இதுவும் நல்ல பலன் தரும். நிறைய அதை அதை அணுகிற முறையை பொறுத்து, அணுகிற ஆளை பொறுத்து, எந்த விதமாக அதை எடுத்து பலன் சொல்கிறாங்கன்றதை பொறுத்து இந்த தசாபுத்தி பலன் தரும். இது ஒரு முறை.
தசாபுத்தி இல்லாமல் உங்களால் பலன் சொல்ல முடியுமா? காரியம் எப்போ நிகழும்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதுவும் முடியும். அதுக்கும் ஒரு முறை இருக்கு. அந்த முறையை பயன்படுத்தி தான் நம்ம பண்ணுறோமே தவிர தசாபுத்தி வச்சு சொல்கிறவங்க தவறுன்னும் தசாபுத்தி இல்லாமல் சொல்கிறவங்க நல்லா சொல்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. இது ஒவ்வொரு முறை உண்டு. எங்களுடைய முறை அது இல்லாமல் சொல்லக்கூடியது. இதை வைத்த எப்போ திருமணம் நிகழப்போகுதுன்னு சொல்லலாம், எப்போ வேலை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம், எப்போ ஒருத்தருடைய ஆயுள் முடிய போகிறதுன்றதையும் சொல்லலாம். இதற்கு தசாபுத்தி எங்கள் முறையில் தேவையில்லை.
ஆஹ் சனி வந்து சந்திரனை நெருங்கி வரும்போது ஏழரை சனின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஏழரை சனி அந்த ஏழரை வருஷமுமே வந்து கஷ்டமான காலமா தான் இருக்குமா சார் அவங்களுக்கு?
அப்படி உறுதியாக சொல்ல முடியாது. இந்த ஏழரை சனிங்கிறது சந்திரனை வச்சு மட்டும்தான் மையப்படுத்தி சொல்ல முடியும். இப்போ சந்திரனுக்கு பின்னாடி இருந்தாலோ, சந்திரன் மேலே இருந்தாலோ, சந்திரனை தாண்டி ஒரு ராசி இருந்தாலோ ஏழரை ஆண்டுகள், ஒவ்வொரு ராசிலையும் ரெண்டரை ஆண்டுகள் சொல்கிறோம். இப்போ சந்திரனுக்கு மட்டும்தான் பாதிப்பு உண்டாகும். சந்திரனுக்கு ஏன் அப்படி சொல்கிறாங்க? சந்திரன் மூளையை ஆளக்கூடிய கிரகம். இந்த மூளையை ஆளக்கூடிய கிரகத்தை சனி அதை ஸ்கேட்டர் பண்ணும், அதை கலங்கப்படுத்தும். இப்போ நீ எடுக்கிற முடிவு சரியாக இருக்காது. நீண்ட காலத்துக்கு தேவையான முடிவுகளை எடுக்க போகும்போது இந்த நேரத்தில் நீ எடுக்கிற முடிவு சரியா இருக்காது. ஒருவேளை அது சரியா இல்லைன்னா உனக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லாம சொல்றது தான் இந்த ஏழரை சனி. இது சந்திரனுக்கு தான் நீங்க இப்படி யோசிச்சு பார்த்துருக்கீங்களே, இது சூரியனுக்கு முன்னாடியும் சூரியன் மேலையும் சூரியனுக்கு பக்கத்து ராசியில் வந்திருக்கும் போதும் சூரியனுக்கு ஏழரை சனியாச்சே, இதை நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இது போல ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதுக்கு முந்தின ராசி, அதன் மேல், அதற்கு அடுத்து இப்படி வர்றப்ப அந்தந்த கிரகத்துக்கு ஏழரை சனியாச்சே, அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்படியும் யோசிச்சு பாருங்க, அதுக்கும் ஒரு பலன் கிடைக்கும். ஆனா இது எல்லாம் பொது பலன்களே. ஒரிஜினலா உங்களுக்கு பலன் வேணும்னா உங்க லக்னம் எது, உங்க லக்னத்திற்கு எந்த வீட்டில் என்ன கிரகம் இருக்கு, அதை இப்ப கோச்சாரத்துல எந்த கிரகம் பார்க்குது, இதுதான் உங்களை பலன்களை மாறுபடுத்தும், வேறுபடுத்தும். ஆனா ஒரே ச ஏழரை சனி, ஏழரை சனியில இவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அது லக்னத்திற்கு கெட்டது செய்யக்கூடிய ஒரு பிளானட்டா, பாவத்துக்கு அதிபதியா அது இருக்கும். அதுதான் பிரச்சனை கொடுத்துருக்கோம். பழிய தூக்கி யார் மேல போடுவோம்? சனீஸ்வரர் மேல போடுவோம். நீங்க சொல்ற அதே சனீஸ்வரர் மேல. என்ன பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம் சொல்லுவாங்க இல்லையா, அது சனீஸ்வரர் தான். இவ்வளோ அவ சொல்லியும் வாங்கிக்கிட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீந்தான்ற பேச்சை வாங்கிக்கிட்டு, ஆனா அவரு அமைதியா அவரு வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறார். பொதுவா உங்கள் ஜாதகத்தை கொடுங்க, ஏழரை சனி காலத்துல உங்களுக்கு நடந்த தீமைகளை நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த நேரத்தில் நடந்த நன்மைகளை என்னால் சொல்ல முடியும். எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, ஏழரை சனியில சிலர் வந்து வளர்ச்சி மட்டுமே அடைஞ்சு போயிருப்பாங்க. ஏழரை சனி உங்களுக்கு கஷ்டங்கன்னு சொன்னா கிடையாது சார், நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி நமக்கே அவங்க பதில் கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட ஜாதகங்களை நீங்க சந்திச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா.
நான் ஆயிரக்கணக்கில் சந்திச்சிருக்கேன்.
ஓகே
இது எல்லாம் இதனுடைய தீர்வு தான் இன்னைக்கு மகாஜோதி சொல்லக்கூடிய தீர்வு. இது பாரம்பரிய முறையிலிருந்து சற்று வேறுபட்டாலும் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இது மாற்றி வடிவமைக்கப்பட்டிருக்குதே தவிர இது அதை தவறுன்னு சொல்ல வரல. இந்த இடத்துல இந்த விஷயம் இருக்கு, வேணும்னா எடுத்துக்கோங்கன்னு தான் நான் சொல்ல வரேன்.
சரிங்க சார். இப்போ ரா நீங்க லக்னம் ராசி அப்படின்னு சொல்றீங்க. இப்போ ராசி ரொம்ப முக்கியமா இல்ல லக்னம் ரொம்ப முக்கியமா? இதுல எதை சார் நம்ம அடிப்படையா எடுத்து பாத்துக்கிறது?
லக்னம்ன்றது உயிர். லக்னம் தான் ரொம்ப அவசிய தேவை. இப்போ ராசின்றது ஒரு நாள் முழுக்க நிற்கும், ரெண்டே கால் நாளைக்கு நிற்கும். இப்போ ஒரு ராசியை சந்திரன் தாண்டறதுக்கு எத்தனை நாள் ஆகுது? ரெண்டே கால் நாள் ஆகுது. அப்போ அந்த காலம் ஃபுல்லாக பிறந்தவங்க எல்லாருக்கும் ஒரே பலனாக வருவோம்.
ம்.
இப்போ ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னம் மாறும்.
மாறுபடும்.
இந்த பன்னிரெண்டு லக்னத்தில் எந்த லக்னமாக வேணால் நீங்கள் இருக்கலாம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வேற வேற வீட்டுக்கு அதிபதி.
ம்.
அப்போ வெவ்வேறு பலன்களை ஒவ்வொருத்தருக்கும் செய்யும். இதுல இன்னும் எப்படி உள்ள போறது? இவருடைய தாய் தகப்பன் பேர் வேற, அவருடைய தாய் தகப்பன் பேர் வேற. அப்போ ஒரே லக்னத்துல ஒரு பத்து குழந்தை பிறந்தாலும் பத்து குழந்தையோட அப்பா அம்மா பேர் ஒரே பேரா? வெவ்வேறு பேர்கள்.
ம்.
அந்த பெயர்களை கொடுத்த கிரகங்கள் எது? அந்த கிரகங்கள் அந்த ஜாதகத்துல எங்க வலுவா இருக்கு, அதுதான் உங்களுடைய பலனை வழி நடத்தி செல்லும்.
ம்.
அதை பார்த்துட்டு வந்தாலே இதுல பல நூறு கணக்கான பிரிவுகள் வரும். ஜோதிடத்திலேயே உள்ள பிரிஞ்சு நிறைய உள்ள போகலாம். இது ஒருமனை ராசியை மட்டும் வச்சோம்னா பொத்தாம் பொதுவா பலன் சொல்லலாம். மேசராசி நேயர்களே, நீங்கள் வந்து இப்படிதான் இருப்பீங்க, நீங்க வந்து எந்த இடத்துலையும் சோர்ந்து போக மாட்டீங்க, போருக்கு போனா நீங்க தான் ஜெயிப்பீங்க, இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கலாமே தவிர அது உங்களுக்கு எந்த விதத்துக்கும் உதவாது. ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்னுவாங்கல்ல, இதெல்லாம் அதுல ஒண்ணு.
சரிங்க சார். சரி, அப்போ இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிக்கு மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து உடனே அந்த பெயர்ச்சி ஆன அன்னைக்கே கோயில்ல போய் யாகத்துல கலந்துக்கிறதோ இல்ல கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டோ வராங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க வந்து அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தப்படுவாங்களா சார்?
அதாவது காப்பாற்றப்படுவாங்கன்றதை விட என்ன காரியத்துக்காகன்றது பார்ப்போம். வெறும் ஒரு கிரகத்து பயிற்சி ஆகுதுன்னா அந்த கிரகம் பயிற்சி ஆனால் அவர்கிட்ட மட்டும் போய் எப்பா நீ பயிற்சி ஆகிற நான் உன்னை கும்பிட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர்றது, உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்றதுக்கு தான் பயன்படுமே தவிர அந்த கிரகம் யாரையெல்லாம் உங்க ஜாதகத்துல பார்க்க போகுது, எந்த பாவத்துக்கு அதிபதி அவங்கெல்லாம், இப்போ இது உங்களுக்கு நன்மை விளைவிக்க போதா தீமை விளைவிக்க போதா, இந்த கிரகமும் அதாவது இப்போ குரு பயிற்சி ஆயிருக்குன்னா குருன்ற கிரகமும் இது பார்க்கக்கூடிய மற்ற கிரகமும் இது இரண்டையும் கூட்டி வரக்கூடிய பலன்கள் அதற்கு தனி கோயில் இருக்கும்.
ஓகே.
நீங்க வந்து குரு பயிற்சி நடக்குதுன்னா உடனே அங்கதான் போகணும், அந்த குரு பகவான் பயிற்சி ஆகிற அந்த கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த கிரகங்கள் இன்னொரு கிரகத்தோட சேரும்போது கோயிலே மாறுபட்டு உங்களுக்கு ஏற்கனவே நீங்க படிச்சிருப்பீங்க, முருகன் ஒரே முருகன் கிடையாது.
ம்.
செவ்வாய் சந்திரனோட சேரும்போது தண்டபாணியா வருவார். அவர் ஆறு குடையானா ஆகி ரெண்டுல உட்காரும்போது ஆறுமுகனா வருவார்.
ம்.
இதே குழந்தை வேலைப்பனா யார் வருவான்னா குருவும் செவ்வாயும் வரும். ஒவ்வொரு கிரகமும் முருகன் தான், ஆனா வெவ்வேறு கிர முருகனா வருவார். இப்படி இது போல இந்த குருவுக்கும் சரி, அது பார்க்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து கோவில்கள் மாறுபடும். சனியா இருந்தாலும் சனி பார்க்கக்கூடிய அந்த கிரகங்களை பொறுத்து பலன்கள் மாறுபடும். எதுக்காக ராகு பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சிக்கு மட்டும் போறாங்க?
ஏன் சந்திர பயிற்சிக்கு நீங்கள் போகிறதில்ல? ரெண்டே கால் நாளைக்கு ஒரு தடவை நடக்கும். ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஊருக்கு நீங்கள் போக முடியாது. புதன் பயிற்சிக்கு ஏன் போகிறதில்ல? மாதம் மாதம் நடக்கும், உங்களால் போக முடியாது. சுக்கிர பயிற்சிக்கு ஏன் போகிறதில்ல? மாதம் மாதம் நடக்கும், உங்களால் போக முடியாது. இது மட்டும்தான் நீண்ட காலம் கழித்து நடக்கும். பதினெட்டு மாதம் கழித்து ராகு பயிற்சி நடக்கும், ஒரு வருஷம் கழித்து குரு பயிற்சி நடக்கும், ரெண்டரை வருஷம் கழித்து சனி பயிற்சி நடக்கும். இது எல்லாமே நம்ம வசதிக்காக, சரி தள்ளி தானே வருது, ஒரு நாள் தானே வருது, அன்றைக்கி போய்க்கலாம் அப்படின்றது தான் அர்த்தமே தவிர, இது அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான பரிகாரம் செய்யும் பொழுது தான் முழுமையாக பலனளிக்கும்.
நிறைய கோவில்கள் இருக்கு. எல்லா கோயிலும் எல்லாருக்குமே போறதுக்கான ஒரு விஷயம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த கோயிலுக்கு தான் போகணும், நீங்க இந்த கோயிலுக்கு தான் போகணும், இந்த கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது வந்து எதை வச்சு சார் அந்த மாதிரி சொல்றாங்க?
நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது வந்து ஆளுக்கு ஆள் மாறுபடும். இந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறது ஜோசியருக்கு ஜோசியர் வேறுபடும். ஆளுக்கு ஆள் வேறுபடுறது எப்படி அப்படின்னா, ஒரு ஜோதிடர் இந்த குரு பயிற்சி ஆகிட்டாலும் நீங்கள் இந்த கோயில் போகணும்னு ஒரே கோயிலை சொல்லி அனுப்பிக்கிட்டே இருப்பார். ஆனால் நான் அப்படி சொல்லி அனுப்புறதில்லை. இப்போ குருன்ற கிரகம் செவ்வாயின்ற கிரகத்தை பார்வை செய்தால் குழந்தை வேலை போக சொல்வேன். அல்லது குருன்ற கிரகம் செவ்வாயின்ற கிரகத்தை பார்த்தா திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க சொல்லுவோம், மற்ற கோயில்களுக்கு தவிர்க்க சொல்லுவோம். இதே செவ்வாய் சனி அப்படின்னா சுப்பிரமணியராக வருவார், அதே முருகன் தான் சுப்பிரமணியராக வருவார்.
மாறிடுவார்.
குழந்தை வேலப்பர் குரு செவ்வாயா வருவார்.
ஓகே.
ஒவ்வொன்றும் வெவ்வேறு இல்லையா?
ஆமா.
இப்போ இந்த நேரத்தில் இதுக்கு போனால் போகிறோம். இப்போ இதே கிரகங்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பாவத்தில் உட்கார்ந்திருந்து கோச்சார சனியினால் பாதிக்கப்பட்டா தற்சமயத்துக்கு அந்த நேரத்துக்கு இந்த கோயிலுக்கு, இது ஒன்று சேர்ந்த கோயிலுக்கு தான் போகணுமே தவிர தனிச்ச கோயிலுக்கு, அதாவது திருநள்ளாறுக்கு போகிறீங்க, சனி பகவானுக்கு மட்டும் போய் பிரீத்தி செஞ்சுட்டு வாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு வரும்போது இந்த பிரச்சனை அதிகரிக்கும்.
ஓகே. ம்.
அப்போ அந்த கோயில்களை தவிர்க்க சொல்லுவோம். இது கலந்த கலவையாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போக சொல்லுவோம். இது போல தான் பாசிட்டிவான விஷயத்துக்கும் அதற்கு தனியாக கோயில் இருக்கும், அதுக்கு எங்கே போகணும் அப்படின்றதும் நம்ம தான் தீர்மானம் பண்ணணும். இப்போது ஒரு தீமையை விளக்கணும், அந்த இடத்துல ஒரு நன்மை நடக்கணும். தீமைக்கு தடங்கல்கள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு கோவிலும், அடுத்து ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நோக்கி நம்மளை நோக்கி அது வர்றதுக்கு பாசிட்டிவான விஷயங்களுக்கு உண்டான கோயில்களும் கிரகங்களின் அடிப்படையில் எடுத்து கொடுக்கும் பொழுதுதான் இது ரொம்ப துல்லியமாக வேலை செய்யும்.
சார், ஒரு குழந்தை பிறந்தா குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறது அந்த குழந்தையோட தகப்பனோ இல்ல தாயோ தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது கிரகங்கள் பேர் கொடுக்குது அப்படின்றத நீங்க எப்படி சார் சொல்றீங்க?
ஒரு கிரகங்கள் பெயர் கொடுக்குதுன்றதை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் பிறந்த வருடம் ஏதோ ஒரு ஆண்டு, அந்த ஆண்டுல என்னுடைய மகன்களுடைய பெயர் என் ஜாதகத்துல எழுதப்பட்டிருந்தது. இது இந்த முறையை படிக்கிறவங்களுக்கு ரொம்ப எளிமையாக நாங்களே சொல்லித்தரோம், அவங்களும் அவங்களுடைய குழந்தைகளுக்கு அப்படிதான் பேர் அமைஞ்சதுன்றது தெரியுது. உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வைங்க, அவருடைய ஜாதகத்துல ரெண்டாயிரத்துல பிறக்க போற பிள்ளையோட பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
இப்போ அவருடைய மனைவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல பிறந்தாங்கன்னு வைங்க, அவங்களுடைய ஜாதகத்துல அவங்களுக்கு பிறக்க போற குழந்தையோட பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு. நேச்சுரலாவே இந்த இரண்டு பேர் தான் திருமணம் செய்கிறாங்க.
இவங்களுக்கு ஏதோ ஒரு காலத்துல திருமணம் நடக்குது. கரெக்டா அந்த இரண்டாயிரமாவது வருஷத்துல ஒரு குழந்தை பிறக்குது. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல என்ன பேர் சொல்லியிருக்கோ அந்த பேரை தீர்மானம் பண்றாரு. அந்த மனைவி என்ன பண்றாங்க, அவங்களும் அந்த பேரை ஆமோதிக்கிறாங்க. அந்த பேரை இங்க வைக்கிறாங்க. அவங்க நினைச்சுக்கிறாங்க இந்த பேரை நம்ம தான் வச்சோம்னு சொல்லி. ஆனா அவர் பிறந்தப்பயே அந்த கிரகங்கள் வந்து உன் பிள்ளைக்கு இந்த பேர் நீ சூட்ட போகிறாய்ன்றதை உரைச்சி எழுதிருச்சு. அந்த பேர் மேலதான் இவருக்கு ஈர்ப்பு போகும். பத்து பேர் செலக்ட் பண்ணுவாங்க, பத்து பேரையுமா குழந்தை கேட்கறாங்க. அதுல ஒரு பேர் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பேர் தான் அவரை கவர்ந்திருக்கும். அந்த ஒரு பேர் மனைவிக்கும் கவர்ந்திருக்கும்.
ஓகே.
இந்த பேர் நல்லா இருக்கு அப்படின்னு அவங்கள சிந்திக்க வைக்கிறது பாருங்க, அது அந்த கிரகம் தான்.
ஆமாங்க. ஓகே.
அந்த பேரை தான் அந்த குழந்தைக்கு வைக்கிறாங்க. இது எல்லாம் தீர்மானிக்கப்பட்டது, வடிவமைக்கப்பட்டது. பாக்குறதுக்கு யதார்த்தமா நடந்த மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இந்த ஜோதிடம் படிச்சா மட்டும்தான் தெரியும் இது ஒவ்வொன்றும் வேறுபட்டது. இது என்னைக்கோ எங்க எழுதி வச்சிருக்கிறோம் அந்த பேரைத்தான் நம்ம வச்சோம்னு நம்ம நினைச்சுக்கோம். இது குலசாமி பேருங்க, அதைத்தான் வச்சோம். இது எங்க தாத்தா பேரு, அதைத்தான் வச்சோன்றோம். கிரகங்கள் வச்சது, நம்ம அதுக்கு ஒத்து ஊதணும், அவ்வளவுதான்.
இப்போ இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விக்கு பொறுமையாகவும் நிதானமாகவும் விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு சதீஷ் சார். இதனோட தொடர்ச்சியை நம்ம தொடர்ந்து அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.